அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் மோனை, எதுகை, இயைபு, முரண் ஆகிய தொடை நயங்களை பார்க்க இருக்கிறோம். முதலில் மோனை. மோனை என்றால் முதல் எழுத்து ஒன்று போல வருவது மோனை. சான்று பார்க்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின். இந்த குறளில் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. நாலு சீர்லையுமே முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. அப்படி என்றால் இது மோனை. கற்க க, கசடற க, இது மோனை. சரி, இது வந்து க க அப்படின்னு வந்திருக்குது. சில இடங்கள்ல இப்போ கன்று காற்று அப்படின்னு ரெண்டு சொற்கள் ஒரு பாட்டில் வருது அப்படின்னா இதை மோனை என்று எடுத்துக்கலாமா அல்லது விட்டுடலாமா அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் மோனை தான். க கா ரெண்டு வேற வேற கிடையாது. முதல் எழுத்து ரெண்டுக்குமே ஒன்று தான், இக்கு தான். க கா கி கி எல்லாமே இக்கு தான் முதல் எழுத்து. அதனால அதுவும் மோனை தான். அடுத்து இதில் அடிமோனை சீர்மோனை அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது. சீர்மோனை அப்படின்னா ஒரே அடியில் ஒரே வரியில், அதாவது ஒரே வரியில் அந்த முதல் எழுத்து ஒரே மாதிரியான வரக்கூடிய சொற்கள் இருந்துச்சுன்னா அது சீர்மோனை. வேற வேற அடியில் அந்த முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்கள் இருந்துச்சுன்னா அது அடிமோனை. இப்போ உதாரணத்துக்கு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம். இதில் பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், சே சே சே, இது சீர்மோனை. ஒரே அடியில தான் இந்த வார்த்தைகள் வந்திருக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், மூணு வார்த்தையுமே இந்த ஒரே அடியில தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த குறள்லையே செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. முதல் அடியில சே இருக்குது, ரெண்டாவது அடியிலையும் சே இருக்குது, முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. இது அடிமோனை. இதுல வந்து அடிமோனையும் இருக்குது, சீர்மோனையும் இருக்குது. ஒரே அடியிலையும் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, அடுத்த அடியிலையும் முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொல் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அது அடிமோனை. அடுத்து எதுகை. இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்கள் எதுகை. சரி, சான்று பார்க்கலாம். இந்த குறளையே எடுத்துக்கலாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம். ரெண்டாவது எழுத்து இல் இல் ஒரே மாதிரி இருக்கு, செல்வத்துள் செல்வம்.
இது வந்து என்னது? எதுகை. இது என்ன எதுகைன்னு பார்த்தோம்னா இது சீர் எதுகை. ஒரே அடியில் தானே இருக்குது. செல்வத்துள் செல்வம் ஒரே அடியில் தான் இருக்குது. அதே நேரத்தில் செல்வத்துள் எல்லாம் தலை, இது ரெண்டாவது அடியில் இருக்குது. அப்படின்னா வேற வேற அடியில் இருந்தால் அது அடி எதுகை. சரி, அடுத்து இயைபு. இயைபு அப்படின்னா ஒரு அடியினுடைய கடைசி எழுத்தோ அல்லது அந்த ஓசையோ வேற வேற அடியில் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது இயைபு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாரதியார் பாடல் சொல்கிறேன். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். முதல் அடியில் வேண்டும் முடியுது, இதே வேண்டும் எல்லா அடியிலும் முடியுது. இப்படி வேண்டும் அந்த வார்த்தை முழுசும் ஒரே மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஆடும், அடுத்த அடியில் பாடும், ஓடும், இப்படி வரலாம். அந்த ஓசை ஒரே மாதிரி வந்துச்சுனாலும் அது இயைபு. அடுத்து முரண். முரண் அப்படின்னா எதிர்ச்சொல். ஒரு பாட்டில் எதிரெதிர் சொற்கள் வந்துச்சுன்னா அது முரண். நன்மை அப்படின்னு ஒரு சொல்லு வந்திருக்கும், அதே பாட்டில் தீமை அப்படிங்கிற சொல்லும் வந்துச்சுன்னா அது முரண். சரி, தொடை நயங்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் தொடை விகற்பங்களை பார்க்கலாம். நன்றி.